வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு வாங்க. இப்போ காணொலிக்குள்ள போகலாம். பூநகரி தெளிகரை பிரதேசத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அரை ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இது சரியா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பூநகரி சந்தியிலிருந்து மன்னார் வீதியை நோக்கி நீங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒன்று வரும். சிவன் கோயில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாம் வரும். அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு முன் ஒழுங்கையால ஒரு குறிப்பிட்ட தூரம், ஒரு நூறு மீட்டர் தூரம் போன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னா இடது கை பக்கத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப பாருங்க, இந்த இடதுகரை சைட்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொங்கிரீட் தூண் போட்டு முள்ளு கம்பியால வந்து அடைச்சிருக்கு பாருங்க. இந்த காணி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காணி. இதுல மொத்தமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு பரப்பு காணி வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பக்கங்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா பாதை அமைப்புகளை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி. நீங்கள் வந்து விரும்பின பக்கங்களால வந்து உங்களுடைய பிரதான நுழைவாயில வந்து நீங்கள் வச்சு பயன்படுத்தி கொள்ள முடியும். அதாவது கேட் வந்து நீங்கள் எந்த பக்கம் வேணுமென்றாலும் வச்சு கொள்ளலாம். இரண்டு பக்க பாதைகளை கொண்ட ஒரு அற்புதமான காணி. காணிக்குள்ள போகலாம். இப்ப காணியினுடைய அமைப்பையும் ஒருக்கா பார்க்கலாம். நல்ல சமதரையை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மண் வளத்தை கொண்ட காணி. இது வந்து நீங்கள் தோட்டமாகவும் வந்து செய்து பயன்படுத்தி கொள்ள முடியும். இதில் ஒரு பெரிய கிடங்கு ஒன்று இருக்குது பாருங்களேன். இது வந்து கிணறுக்கு தோண்டி அப்படியே இடிஞ்சபடி கிடக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் தேவையான அதில் கிணறும் வெட்டி கொள்ளலாம், அல்லது நீங்கள் மூடி அதை மூடிக்கொள்ளலாம். காணிக்குள்ள ஒரு சின்ன ஒரு குடில் ஒன்று இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு தென்னை மரம் நிற்கிது, மூன்று காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் இருக்குது. பிலாமரம் ஒன்று, தேசி ஒன்று, அன்னமுன்னா மரம் வந்து இரண்டு மரமும், மாதுளை மரம் இரண்டு மரமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ள நிற்கிது. மற்றபடி காணிக்குள்ளே வந்து வேற எதுவுமே கிடையாது. ஒரு குட்டி வீடு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு பரப்பும் சேர்த்து இருபத்தி இரண்டு லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டும் நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதில் என்னுடைய நம்பர் உங்களுக்கு தாரன். நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நான் வந்து உரிமையாளரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து நான் உங்களுக்கு எடுத்து தாரேன்.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முதுர மரமும் இருக்குது. நல்ல பெரிய முதுர மரம். அதோட பலகையை வந்து அறுத்தாலே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா காசுக்கு மேலே விற்பனை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய முதுர மரமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இது இது அதை விடுங்க, வீடு வந்து சொல்ல அது அது ஒரு சும்மா ஒரு ஓலையால் மேய்ஞ்ச ஒரு சின்ன கொட்டிலா இருக்குது. அது பக்கத்து காணியில் இருக்கிற மரம், கஜு மரம் பாருங்க, பக்கத்து காணியில் எப்படி என்ன சைஸில் வளர்ந்துருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாக தான் நான் இதை பார்க்குறேன். உங்களுக்கு இந்த காணி வந்து பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் கதைச்சு பேசி காணி எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்கிறதுக்கு என்னுடைய விற்பனை தளத்தினூடாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ள முடியும். அதற்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து அந்த காணியையும் உங்களுக்கு உங்களுடைய காணிகளையும் விற்று தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்காக நேரடியாக தந்து கொண்டிருக்கிறேன். நானே வந்து கதைச்சி பேசி உங்களுக்கு காணியை வந்து எடுத்து தந்து கொண்டிருக்கிறேன். என்னிடமிருந்து காணி எடுத்தவர்கள்ட்ட என்னை பற்றி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுவாங்க எப்படி நான் நேர்மையாக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன்னு. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.